அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMK Sampath Subramani. கிழமைகளின் அடிப்படையிலே இன்று நாம் பார்க்கக்கூடிய கிழமை செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைக்கு பின்ன இருக்கக்கூடிய பெரிய பிளஸ் அண்ட் மைனஸ் என்னன்னா, ஒரு முடிவை எடுத்து விட்டால் அந்த முடிவிலே வெற்றி பெறுவதற்காக எந்த உச்சத்துக்கு வேணாலும் போகக்கூடிய குணாதிசயம் படைத்தவர்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள். அது வெற்றி, அது இந்த அந்த அந்த வெற்றிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், எவ்வளவு வேணாலும் செலவு செய்வேன், எவ்வளவு வேணாலும் இழப்பேன், எவ்வளவு தூரம் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவேன், ஆனால் நான் நினைத்த இலக்கை அடைந்தே தீர்வேன் என்று சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமை. ஆனால் எமோஷ்னலா சூப்பரா யாருன்னா தட்டி கொடுத்து கொஞ்சம் எமோஷ்னலா பேசினா அப்படியே மனமுருகி தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டு பிறர் நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு கூட தெரியாம தானா போய் ஆடு வலையில சிக்குது, ஆடு தலையை கொடுக்குதுன்னா அது செவ்வாய்க்கிழமை தான். எத்தனை கோடி பேர் வேணாலும் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா செவ்வாய்ன்னா நம்ம வீர தீர செயல்கள், போர்க்குணம் அப்படின்னா சொன்னா கூட அந்த செவ்வாய் நீச்சமாகிற இடத்துல பாருங்க, குரு உச்சமாகறாரு. பாசம், கருணை, அன்பு, அடிமை. பாசம் கருணைக்கெல்லாம் அடிமை செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க. நீ போய் அன்பா பேசினா, பாசமா பேசினா, கருணையா பேசினா, லயமா பேசினா, மனமுருகி பேசினா செவ்வாய்க்கிழமை பிறந்தவன் உளுந்துருவான். அண்ணா எப்படின்னா இந்த ஒரு வாட்டி ஹெல்ப் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு ஏ வாடா நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்க. ஏன்னா குரு உச்சமானாலே செவ்வாய் நீச்சம். உன்னுடைய பொறுமையும் பக்குவமும் ஞானமும் சகிப்புத்தன்மையும் அதிகமானால் ஒரு செவ்வாய்க்கிழமை பிறந்தவனை ஏமாத்தலாம். அப்ப செவ்வாய்க்கிழமை பிறந்த நீங்கள் உங்களிடத்திலே ஒரு பொறுமையாக, அன்பாக, கனிவாக, பாசமாக, எமோஷனலாக பேசி ஒரு காரியத்தை சாதிக்க நினைக்கிறார்கள் என்றால் நீங்கள் சற்று உஷாரா இருக்கணும். எமோஷனல் பாண்டிங்ல தோத்து போறது செவ்வாய்க்கிழமை. ஆனா கோபம் வந்து விஸ்வரூபம் எடுக்கணும்னு நினைச்சிட்டா அதே செவ்வாய் உச்சமாறதுல குரு நீச்சம். பாவம், கருணை, அன்பு, பாசம் எதையும் பார்க்காது, பார்த்துக்கலாம் வாடான்னு ஏறும். ஆனா இதுல முக்காவாசி அன்பால, கருணையால, பாசத்தால தோத்து போறதுதான் இந்த செவ்வாய்க்கிழமையோட இயற்கையான குணம். கொஞ்சம் உஷாரா இருங்க, சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதனால் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் கொஞ்சம் சுதாரிப்பு வேண்டும். கண்டிப்பாக அன்பால் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள், பாசத்தால் மாட்டிக்கொள்வீர்கள், கருணையால் மாட்டிக்கொள்வீர்கள். இந்த 3 வசனத்தையும் எழுதி உங்க பெட்ரூம்ல எழுதி வச்சு ஒட்டிடுங்க. காலைல எழுந்த உடனே அதை தான் நீங்க பார்க்கணும். அப்பதான் நீங்க கொஞ்சம் மாறுவீங்க, திருந்துவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பா வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஜீவ சமாதியை நோக்கி நீங்கள் பயணம் செய்யுங்கள். உங்களுக்கு நிறைய சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைக்கும் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் PMK Sampath Subramani. நன்றி, வணக்கம்.